தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாணவர்களுக்கு கல்வி விருது வழங்கும் விழா நடந்து முடிந்தது. முதற்கட்டமாக சுமார் 800 பேருக்கு சான்றிதழ்கள் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கப்பட்ட நிலையில் மீதமுள்ள மாணவர்களுக்கு இரண்டாம் கட்டமாக ஜூலை மாதம் 3ஆம் தேதி நடைபெற உள்ள நிகழ்ச்சியில் வழங்கப்பட உள்ளது. இந்நிலையில் ஜூன் 28ஆம் தேதி நடந்த நிகழ்ச்சியில் ருசிகர சம்பவங்கள் பல அரங்கேறின. அரங்கிற்குள் நுழைந்த உடனே தளபதி தளபதி என்ற பாடல் ஒலிக்க மாஸ் என்ட்ரி கொடுத்தார் விஜய்.
எழுவோம் எழுவோம் உன்னால் எழுவோம்.
கூட்டத்தில் மாணவர்களின் அருகே அமர்ந்த விஜய்க்கு மாணவியின் தாய் ஒருவர் நெற்றியில் திலகமிட்டு வாழ்த்திய விஜய் மாணவர்களின் அன்பில் அவர்கள் காட்டிய அதீத பாசத்தில் உறைந்தே போனார். அதிலும் மாணவி ஒருவர் தனது தோளில் விழுந்த விஜயின் கையை உடனே எடுக்குமாறு கூறிட அனைவரும் ஒரு நொடியில் அதிர்ந்தே போயினர். பின்னர் கைகளோடு கோர்த்து நிற்குமாறு மாணவி கூறியவுடன் விஜயும் அன்பு கட்டளையை ஏற்றுக்கொண்டார். இதேபோல மற்றொரு மாணவி ஒருவர் உற்சாகத்தில் பேசிக் கொண்டிருக்க தோளிலிருந்து கீழே சரியும் சால்வையை விஜய் மீண்டும் எடுத்து சரி செய்தார்.
இருக்கும் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எழுத்தறிவித்தவன் இறைவனாவான். அந்த வகையில் எனக்கு தேவையான அனைத்தையும் செய்து கொடுத்த கோவை சின்னியம்பாளையம் அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு RS Prabhakar அவர்களுக்கு.
மற்றொரு மாணவி தன் தாய் தம்பியுடன் மேடை ஏறி புகைப்படத்திற்கு போஸ் கொடுக்க பப்ளிமாஸ் போல தோன்றிய சிறுவனின் கன்னங்களை தொட்டு குறும்பாக கிள்ளினார்.
புச்சுக்கு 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 புச்சுக்கா.
அரசியல் குறித்து பேசுவதற்கான மேடை இதுவல்ல என விஜய் கூறியிருந்தாலும் ஏராளமான மாணவர்கள் மற்றும் அவரது பெற்றோர்கள் அரசியலில் இறங்கியதற்கு நன்றி என்றும் அடுத்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சராக வருவார் என்றும் நம்பிக்கை தெரிவித்தனர்.
எங்க எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கு, அதை உங்க ஸ்டைலில் கேட்கலாமா? இந்த எலெக்ஷன்ல நீங்க ஜெயிச்சு செம்மையா ஆட்சி பண்றது தான் உங்களை ஜெயிக்க கூடாதுன்னு நினைக்கிற எல்லாருக்கும் நீங்க கொடுக்குற பெரிய பதிலடினா.
அதுக்கு என்னோட ஃபர்ஸ்ட் ஓட் நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு. நான் உங்களை சப்போர்ட் பண்றேன், நீங்க எல்லாரும் அண்ணாவை சப்போர்ட் பண்றீங்களா?
மாணவரின் பெற்றோரும் தங்கள் பங்குக்கு விஜய்க்கு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர்.
தமிழகத்தில் குடிநோயாளிகள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்த தலைமுறை ஒரு குடிநோயாளிகள் அற்ற சமூகமாக மாறிவிடக்கூடாது. ஆகவே நீங்கள் முதல்வராக பதவியேற்கும் முதல் கையெழுத்தாக தமிழகம் ஒரு மது அற்ற மாநிலமாக மாற வேண்டும், மலர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு.
நிகழ்ச்சியில் ஒரு மாணவியின் தாய் மேடை ஏறி வாங்கண்ணா வணக்கங்கண்ணா என்ற பாடலை வேறு வரிகளை புகுத்தி பாடல் பாடியும் அசத்தினார்.
வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, மை சாங்கன்னு கேளுங்கண்ணா, நான் வளரல வளரலண்ணா, it's my feeling ஃபீலிங்குண்ணா. கட்சியில சேரணுன்னு வீட்டில் சொன்னேங்கண்ணா, விடலைங்க விடலைங்கண்ணா, விடவே இல்லைங்கண்ணா. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயண்ணா கட்சின்னு சொன்னேங்கண்ணா, ஓகேன்னு ஓகேன்னு சொன்னாங்கண்ணா, ஓகேன்னு சொன்னாங்கண்ணா.
அதிலும் மாணவிகள் சிலர் விஜய்க்கு திருஷ்டி கழிப்பது போல செய்ததும், மாணவர்கள் மாஸ்டர் படபாணியில் கையில் காப்பை வைத்து போஸ் கொடுப்பதும், இரு கைகளையும் கோர்த்து ஹார்ட்டின் சிம்பிளை காட்டுவதும், பச்சிலம் குழந்தையை பார்த்து விஜய் தனக்கே உரிய பாணியில் கண்ணடித்த காட்சிகளும் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தங்களுக்கு பரிசுகள் வழங்கி ஊக்கப்படுத்திய விஜய்க்கு மாணவர்கள் தங்கள் கண்ணீர் துளிகளின் மூலம் நன்றி தெரிவித்தது பலரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. இதனிடையே மதிய உணவு இடைவேளையின் போது விஜய் ஒரு 5 நிமிடத்தில் சாப்பிட்டுவிட்டு வந்து விடுகிறேன் என பவ்யமாக கூறிவிட்டு கிளம்பினார்.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஒரு 5 நிமிஷம் லைட்டாக சாப்பிட்டு வந்துடுறேன். I'll see you soon.
இந்த நிகழ்ச்சியின் இடைவெளியின் போது சாதம், வடை, அப்பளம், அவியல், வெற்றிலை பாயாசம், மோர், மலாய் சாண்ட்விச், இஞ்சி துவையல், தயிர் பச்சடி, அவரை மணிலா பொரியல், உருளை காரக்கறி, வத்த குழம்பு, கதம்ப சாம்பார், ஆனியன் மணிலா, தக்காளி ரசம் போன்றவை பரிமாறப்பட்டன.